ஹலோ, welcome, வாங்க Appatha Anbudan சேனலுக்குள்ளே போவோம். எப்பவும் அப்பதான் எங்கேயும் வாக்கிங் போவேன்ல, இன்னைக்கு அதே மாதிரி ஒரு சிட்டிக்குள்ளே வாக்கிங் வந்திருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்குல்ல, பிரம்மாண்டமான பில்டிங்ஸு. என்ன அப்படியே என்ன சொல்கிறது, எல்லாமே ரிச்சாக உள்ளவங்களோட ஹவுஸு, அப்புறம் ஆஃபீஸு, அப்புறம் வந்து காலேஜு, அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது அருமையான ஒரு நெருக்கி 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 பில்டிங்ஸ் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்குல்ல, அற்புதம் அற்புதம். நைஸ். அங்க பாருங்க, நைஸ். பாய் ஹாய். இப்போ ஏதாவது பாட்டு சொல்லுவோமா? என்ன பாட்டு சொல்லுவோம் சொல்லுங்க? ஆ, மனோரமா பாட்டு சொல்லுவோமா? சந்திரபாபு பாட்டு சொல்லுவோமா? ஆறு பாட்டு சொல்லுவோம்? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கட்டிலுக்கு சொந்தம் தொட்டிலுக்கு இல்லை, அருமையான நேரத்தில் அற்புதமான தருணத்தில் எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். காலை பொழுதில் மாலை பொழுதில் மயங்குகிறேன் தோழி, கனவில் வந்தவர் கணவன் என்றான், எந்ததும் மறைந்து விட்டான் தோழி. பூசுவது வெண்ணீரே, பூண்பது பொங்கரவம், பேசுவது திருவாயால் மறை போலும் கான்கேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் பொங்குரவும் ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலலோ என்னப்பன் எம்பீரான் தொன்னம்பே கோவணமாய் சாற்றினன் காள் சாலலோ. அதிமுதன் நாளில் உந்தன் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்றே இளையோனாய். அண்டர்பதி குடியேற மண்ட சுரர் உரமாற வரி வரியேனும் கைகள்வாக. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று. முருகா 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 ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. முருகா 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 கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று. முருகா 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 மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று. முருகா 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 வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று. முருகா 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 ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று. ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. கூறுமடியாக வினை தீர்த்த முகமொன்று. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று. மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று. வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே பெருமாளே அருள்வாயே.